அவதான் சொன்னாளா? அவ சொன்னாளா?
ஒரு நேரத்தை போல் இருக்க மாட்டேன், அதை முதல்ல புரிஞ்சுக்கணும்.
என்ன பண்ணுவீங்க?
அது எதுக்கு நான் சொல்லாத ஒரு பிரச்சனை விடுப்பா, நீ விட்டுருப்பா.
ஒரு வழியாக செருப்பு வாங்கி கொடுத்து ஒரு வழியாக பிரச்சனையை ஓச்சிட்டேன். உங்களுக்கு ஓகே தானே? நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் பாட்டுக்கு எந்திரிச்சு வந்துக்கிட்டே இருந்தால் என்னம்மா அர்த்தம்? என்னம்மா நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கேன், எதையுமே கண்டுக்கிற மாட்டீங்களா என்ன? சக்தி, ஒரு பிரச்சனை.
பிரச்சனை யூசுவலா நடக்கிறது தான். என்ன பிரச்சனை? சரி சொல்லுங்க, சொல்லுங்க. என்ன பிரச்சனை?
ரெண்டு பேரும் பிரச்சனை பண்ணுறீங்கன்னு சொல்லி தான் மாமியாருக்கும் மருமகளுக்கும் ஈக்குவலான ரேஞ்சில் செருப்பு எடுத்து கொடுத்தேன். உனக்கு ரெண்டாயிரம்னா அவளுக்கு ரெண்டாயிரம்.
ஆமா. நான் நாலாயிரம் ரூபாய் கேட்டேன். அவங்க ரெண்டாயிரம் ரூபாய் கேட்டாங்க. அவங்க அம்மாக்கும் எனக்கும் பிரச்சனை, உங்களுக்கும் உங்க அம்மாவுக்கும் பிரச்சனை வரக்கூடாதுன்னு எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்து கொடுத்தீங்க. சரி.
நீ நாலாயிரரூவாய் கேட்டது உண்மை, அவங்க ரெண்டாயிரரூவாய் கேட்கல.
ஆமா. ஆ அவங்க ரெண்டாயிரம் ஆ.
உனக்கு என்ன எடுக்கிறாளோ அதைத்தான் அவளும் கேட்டா.
அப்படி ஒண்ணும் சரி சொல்லுங்க, என்ன பிரச்சனை அதை சொல்லுங்க. சரி அது முடிஞ்சு போச்சு.
அதனால தான் உனக்கு ரெண்டாயிரம் அவளுக்கு ரெண்டாயிரத்துக்கு நான் எடுத்தேன்.
ஆ.
சரியா?
ம்.
எடுத்து செருப்பு உங்கள் ரெண்டு பேருக்கும் எடுத்து கொடுத்து நிம்மதியாக இருக்கும் அப்படிங்கிறக்காக தான் செருப்பு எடுத்து கொடுத்தேன். ரெண்டு பேருக்கும் செருப்பு எடுத்து கொடுத்துட்டுமே செருப்பால் அடிபட்ட கதையாக இன்னைக்கு வந்து அவங்க என்கிட்ட பேச மாட்டேன். செருப்பு வாங்கி கொடுத்துட்டேன். அடுத்த நாள்லேருந்து நல்லா பேசணும், என்கிட்ட பேச மாட்டேறா. என்ன இதில் நான் போய் ஏதாவது பேச போகிறேன் அப்படின்னாலே அங்கிட்டு போகிறாங்க இங்கிட்டு போய் யாருன்னா இவ அங்கே குடிச்சுப்புட்டு கையிலாம் விலைக்கு போய் கிடப்பாங்க ரோட்டில் ஒருத்தன்.
யாரு? உங்க அம்மா.
அவங்க அம்மா அவங்க அம்மா பொண்ணு தாய் என்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க.
ஓ! உங்க அம்மா உங்கள்ட்ட பேசுறது இல்ல.
தெரியுது இல்லை? அப்புறம் யாருன்னா ஆ
உங்க அம்மா உங்கள்ட்ட டெய்லி கொஞ்சம் கொலாவிப்பீங்களே, எப்படி உங்க அம்மா உங்கள்ட்ட பேசுறது இல்ல? அதிசயமா இருக்கே.
அதைத்தாம்பா நானும் சொல்கிறேன்.
ஏ எதிரி மாதிரி பாக்குற என்கிட்டயே நல்லா பேசுறாங்க.
ஏன் எதிரி மாதிரிலாம் உன்னை பார்க்கல, நீ அப்படி நினச்சிக்கிட்டு இருக்க.
சரி சரி சைடு காப்பில் சப்போர்ட் பண்றீங்க. உங்க அம்மா உங்க
உன்கிட்ட கேட்க வந்தது எங்கள் அம்மா என்கிட்ட பேசலை, உன்கிட்ட எதுவும் பேசுகிறாளா இல்லையான்னு டவுட் கேட்க தான் வந்தேன். இந்த குத்தலாக பேசுகிறதுக்கெலாம் உன்கிட்ட வரல.
ம்.
சரியா?
ம். சுத்தமா முகம் கொடுத்து கூட பேச மாட்றாங்களா உங்க அம்மா?
இவ்வளோ நேரம் என்னப்பா சொன்னேன்? நான் போனாலே அந்த பக்கம் திரும்பிட்டு போயிடுறா, அடி பேச மாட்டுறாங்க.
ஏன் அப்படி பண்ண? யூஸ்வலா என்கிட்ட தானே அப்படி பண்ணுவாங்க. அது நார்மலு.
இந்த பாரு, இது தேவையில்லை இது தேவையில்லை உன்கிட்ட ஒழுங்காக பேசுகிறாளா இல்லையா? இப்போ
ஒழுங்கானா எப்பயும் பேசுற மாதிரி தான் பேசுறாங்க. ஆ அப்படிதான் பேசுறாங்க என்கிட்ட.
எப்பவும் பேசுகிற மாதிரி பேசுகிறாங்க. என்கிட்ட மட்டும் பேச மாட்றா. செருப்பு எடுத்து கொடுத்தா என்கிட்ட மட்டும் பேச மாட்றா.
செருப்பு எடுத்து கொடுத்தனால பேச மாட்றாங்களோ?
அவங்க ரோஸ் கலர் கேட்டாங்க, உனக்கு பிளாக் எடுத்து செருப்பு எடுத்து கே அவ தானே கேட்டாங்க, ஏன் பேச மாட்றா?
ம்.
உனக்கு வந்து தெரியுமா உன்ட்டு சொன்னாங்களா?
என்கிட்ட உங்க அம்மா ஏதாவது சண்டை ஏதாவது சண்டைனா வந்து சண்டை போடுவாங்க.
ம் இல்லை இல்லை ஐஸ்வர்யா ராயும் தீபிகா படுகோனே.
இதெல்லாம் என்கிட்ட ஏன் சொல்ல போறாங்க? ஆனா தெரிஞ்சுக்கணும்.
நான் கேட்குறேன், நீ எதுவும் லைட்டாக கேட்டு பார்க்குறியா நைட்டு சாமிக்கும் போது?
நான் நானு நீங்க கேளுங்க, கேட்டு வந்து என்கிட்ட சொல்லுங்க என்னன்னு, எனக்கும் தெரிஞ்சுக்கணும்.
ஆ நான் கேட்பேன், உன்கிட்ட வந்து சொல்ல சொல்ல முடியாது. நீ கேளுன்றேன், கேட்குறியா நீ?
சரி சரி, அங்க அடிச்சுக்கு நாருவீங்களா, அப்ப தெரிஞ்சிரும். போங்க, சொல்ல வேணாம்.
அதாவது எங்கள் குடும்பத்துக்குள்ள வந்து அடிச்சு நாடுறது உனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்குல்ல? பாதி பிரச்சனை உன்னால தான் வருது. இந்த செருப்பு இப்போ செருப்புனால தான் இந்த பிரச்சனையாக இருக்கும். நீ வேணா பாரு.
எனக்கு புரியல, செருப்பு கேட்டதுல உங்களுக்கு என்னங்க சம்மந்தமே இல்லாம உங்க அம்மா தான் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் செருப்பு வாங்கினதுல உங்க பிரச்சனை வந்துச்சுன்னு சொல்றீங்க.
எங்கள் அம்மானா உனக்கு என்ன? உனக்கு என்ன?
உங்க அம்மா எனக்கு மாமியார், உங்க அம்மா தானே, எங்க அம்மான்னு ஒண்ணு சொல்லுங்க. உங்க அம்மான்னு கரெக்டா தானே சொன்னேன் நானு. சொல்லுங்க.
உங்கள் அம்மா நல்லா இருக்காங்களாம்மா? கால் பண்ணாங்களா உங்கள் அம்மா?
இல்ல எனக்கு புரியல.
ஆ உங்கள் அம்மா உங்கள் அம்மா
யாரம்மா யாரம்மா? அவ்வளோ ஆயிருச்சு.
ஆ உங்கள் அம்மா உங்கள் அம்மான்னு சொன்னா மட்டும் அவ்வளோ ஆயிடுச்சு நொட்டி நோன்னு இன்னைக்கு ரெண்டு மூணு நாளைக்கு.
சரி போங்க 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 போங்க, அவ்வளோ ஆயிருச்சுல்ல போங்க.
ஆ
சரி கேளுங்க போங்க, என்னன்னு கேளுங்க, தெரிஞ்சுக்கணும்.
இது மட்டும் எங்கள் அத்தை அத்தை கால் பண்ணாங்களான்னு நான் கேட்கணும்.
கேட்கணும் அஃப்கோர்ஸ்.
நான் போய் கேட்குறேன், அவள் ஏன் பேசலைன்னு தெரிஞ்சுக்கிட்டு வந்து உன்கிட்ட சொல்ல மாட்டேன். நீ வேணா நீ கேட்டு தெரிஞ்சுக்கோ, ஓகேவா?
அதான் சொ தெரிஞ்சுப்பேன் நான். போங்க போங்க, அது எப்படியும் அடிச்சுக்கணும் ஆறுவீங்க. போங்க. பின்னாடி தானே இருக்காங்க அத்தை, இன்னொரு பத்து நிமிஷத்துல வந்துடும். என்னங்க என்
ஒரு ஒரு நேரத்தை போல் இருக்க மாட்டேன், அதை முதல்ல புரிஞ்சுக்கோ நீ.
என்ன பண்ணுவீங்க? சரி போங்க, சரி விடுங்க, சாரி சாரி. சரி போய் கேளுங்க, என்னன்னு கேட்டு சொல்லுங்க.
எனக்கு புரியலை. நான் பேச வந்தாலே நீங்கள் பாட்டுக்கு இல்லைங்கம்மா, ஒரு நிமிஷம் இருங்க. நான் பேச வந்தாலே நீங்கள் பாட்டுக்கு போறீங்க. நான் எத்தனை இடத்துல உங்கள்கிட்ட பேச ட்ரை பண்ணிட்டேன், என்கிட்ட ஏன் பேச மாட்டீங்க? மூஞ்சியை காட்டி தெரியுறியே.
பா விடுப்பா, இது எதுக்கு நான் சொல்லாத ஒரு பிரச்சனை ஆகும், விடுப்பா, நீ விட்டுருப்பா, ஆளை விடுப்பா.
அம்மா பிரச்சனை ஆனால் ஆகட்டும், அதுக்காக பேசாமல் இருக்கக்கூடாது. பிரச்சனை ஆகிறது ஆகட்டும், எனக்கு பிரச்சனை இல்லை. நான் பார்க்காத பிரச்சனையா? ரெண்டு பேரும் சேர்ந்து பல பிரச்சனைகளை இழுத்து விட்டு நீ கும்மி அடிக்கிறிய.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, பிரச்சனையெல்லாம் ஒன்றும் வேணாம். நீனும் உன் பொண்டாட்டியும் சந்தோஷமா இருந்தீங்கன்னா அதுவே போதும்.
இப்போ இதுவே ஒரு பிரச்சனை, இப்போ இதுவே ஒரு பிரச்சனை இல்லை.
எங்களை விட்டுரு.
நீங்கள் ரெண்டு பேரும் ஜாலியாக இருங்க. இது எதுக்கு இந்த இது?
இல்லைப்பா, நீங்கள் ரெண்டு பேரும் தான் ஜாலியாக இருக்கணும். நாங்கள் எப்படி போனாத்தே உங்களுக்கு என்ன, விட்டுருங்க. நாங்கள் தனியாக.
நான் இல்லைம்மா, செருப்பு கேட்டு சண்டை போட்டீங்க. அவளுக்கு ரெண்டாயிரத்துக்கு எடுத்தா எனக்கு ரெண்டாயிரத்துக்கு எடு அப்படின்னு ரெண்டு பேருக்கும் ஈக்குவலாக தான் செருப்பு எடுத்து கொடுத்தேன். உங்களுக்கு ரோஸ் கலர் செருப்பு வேணும்னு சொன்னீங்க, அவளுக்கு வந்து கருப்பு கலர் செருப்பு வேணும்னு சொன்னா எடுத்து கொடுத்தேன். எல்லாருக்கும் எந்த ஒரு வித்தியாசமாக பார்த்தேன்னா நான் செருப்பு எடுத்து கொடுத்துட்டேன். இன்னமும் நீங்கள் அதில் வந்து என்ன எதிர்பார்க்குறீங்க? வேறு எதுவும் அவளுக்கு எதுவும் வாங்கி கொடுத்தேன் இல்லை. உங்கள் என் என் கூட காரில் நீங்கள் தானே வந்தீங்க, அப்புறம் என்னம்மா பிரச்சனை?
சரி விடு தம்பி, வாயை கிளறாத. நீ நல்லா இரு, நீ நல்லா இருக்கணும் தான் நான் சாமி கும்பிட்றேன். விடு.
அம்மா சொல்லுங்கம்மா.
என்னம்மா? ஒன்றும் இல்லைப்பா, நீ நல்லா இருப்பா. நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும். நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கீங்களா இல்லையா?
நீங்கள் இப்படி பேசுகிறதே ஒரு மாதிரி ஒரு மாதிரி இதாக இருக்குமா, ஏதோ பண்ணுறீங்களோ அப்படின்னு தோணுதுமா. நீ இருப்பா பின்னு பின்னுன்னு இருக்கு.
என்ன பின்னு பின்னுன்னு இருக்கோ? இருக்கும்ல. நான் நல்லா தானே பேசுகிறேன். ஆ நல்லாத்தையும் சிரிச்சுக்கிட்டு பேசுவேன், சந்தோஷமாக பிள்ளைகிட்ட
இல்லை ஒரு சில பேர் வயசாகிட்டா அப்படித்தான் புத்தி மழுங்கி போய் பேசுவான்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி எதுவும்
ஏண்டா
இல்லை. இல்லை இல்லை சாரி சாரி. அது
அவள் கேட்டான்னா கூட அதில் தப்பு இல்லை. அவள் எங்கேயோ பிறந்து வளர்ந்தவ, நம்மளை பற்றி தெரியாதுன்னு சொல்லலாம். நீ யாருடா? ஆ பத்து மாதம் பத்து மாதம் உன்னை வயிற்றுல வச்சுருந்தானே பெத்தேன்.
அம்மா நான் கே
ஆ முப்பத்தி ரெண்டு வருஷமா வளர்த்துருக்கனே, இந்த உள்ளாங்கையிலே சோறு ஊட்டி.
இப்போ அவ சொன்னா கூட தப்பு இல்லைங்கிறிய. இது நான் சொல்லலம்மா, அவ சொன்னாம்மா.
என்ன சொன்னா?
அவ தான் சொன்னா அப்படி. அவளுக்கு புத்தி கித்தி மலங்கி இருக்குமோன்னு அவ தான் சொன்னா.
அவதான் சொன்னாளா? அவ சொன்னாளா?
ஆமா.
அவளை சொல்ல விட்டு நீ வேடிக்கை பார்த்துட்டு இருந்தியா நீ?
இல்லைம்மா.
அட வீணா போனவனே, நான் கூட என்னமோ நினைச்சேன், நீ இப்போ இங்க இருந்து போட்டதே இங்க வந்திருக்காது.
ஆ இல்லை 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 இப்போ இப்போ தானம்மா சொன்னீங்க, எங்கேருந்தோ வந்தவ அவ சொன்னா கூட பரவாயில்ல நீ சொல்ற நீ.
ஆ ஆ என்ன சொன்ன?
அதான் இப்போ அவ சொன்னாங்களே, அவ தான் சொன்னா, அவ தான் சொன்னாலும் கை கீழே நடுங்குதேம்மா உங்களுக்கு.
அவ சொல்லாம இருக்கையில நீ சொன்ன, இப்ப அவளே சொல்லிட்டான்னு சொல்லும்போது அப்ப வேகம் வராதா எனக்கு?
ம் நீங்க தானம்மா இப்போ சொன்னீங்க. அது
அவ கேட்டான்னா கூட இந்த தப்பு இல்லை, அவ எங்கேயோ பிறந்து வளர்ந்தவ, நம்மளை பத்தி தெரியாதுன்னு சொல்லலாம்.
நாலாவது வீட்லேருந்து வந்தவ அவ சொன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏய்,
இப்படி இப்படி அடிச்சு இல்லைம்மா பத்து மாசம் தானே
இதுக்காகத்தான் நீ சொன்னியா? அவ சொன்ன அவ அவ சொன்னதை வெளியே காட்டிக்காம நீ நான் சொல்லணும்னு சொன்னியா நீ?
இல்லைம்மா.
ஆ நீ ஏன் மனுஷனாடா நீ? நீ ஏன் என்னடா பரவி? நான் ரொம்ப பெருமையா நினைச்சுக்கிட்டு இருந்தேன். சே
அம்மா அந்த பிரச்சனை என்னன்னு சொல்லவே இல்லை. அது
ஓடா வீணா போனவனே, முகர மயிரை பாரு, புள்ளைய லட்சண மயிறு.
இப்போ ஏன் என்கிட்ட பேச மாட்டேங்கிற பிரச்சனையை விட்டு அடுத்த பிரச்சனைக்கு போயிட்டீங்களேம்மா. அம்மா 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 எனக்கு என்ன ஆனாலும் சரி, நீங்கள் ரெண்டு மூணு நாளாக என்கிட்ட பேசலை, அதுக்கான காரணத்தை மட்டும் எனக்கு சொல்லுங்க.
அசிங்கப்படுத்தணுங்கிறக்காவே ஆசை.
என்ன காரணம், ஏன் பேசலை?
என்ன காரணம் சொல்லி நீ என்ன பண்ண போற? ஆ
இல்லைம்மா அதை நான் வந்து சால்வ் பண்ணுவேன்.
அதெல்லாம் ஒன்னத்தையும் பண்ண வேணாம், நீ பாட்டுக்கா இரு.
அம்மா இல்லைம்மா, நான் செருப்பு உங்கள் ரெண்டு பேருக்குமே வாங்கி கொடுத்துட்டேன். ஆனால் செருப்பு வாங்கி கொடுத்ததுக்கு அப்புறம் நல்லா பேசணும். நீங்கள் ரெண்டு பேருமே, அவள் கூட பரவாயில்ல என்கிட்ட பேசுகிறா, நீங்கள் பேச மாட்டீங்க, அவள் பேசுகிறா என்கிட்ட.
சரிப்பா விட்டுரு.
ஆ
நான் வாயை திறந்து சொன்னேன்னு வைவே, அது மகா கேவலம், அவ்வளவு கேவலமானதுதான்.
ஆ ஏம்மா அவ்வளோ கேவலமா? அப்படி என்னம்மா பண்ண, அப்படி என்னம்மா நான் பண்ணிட்டேன்?
உள்ளே வச்சு ஒரே வச்சுக்கிட்டு இருக்கேன், இருந்துட்டு போ.
அம்மா அப்படி பேசாதீம்மா, சின்னன்னு சொல்லுங்கம்மா.
நான் சொன்னேன்னா நீனு நொந்து போயிடுவ, என்னைய விட்டுரு.
அம்மா அம்மா எனக்கு நீங்கள் சொல்லுங்க, சொல்லியா?
ஏன்டா குட்டியோட குரங்கு மாதிரியே ஏன்டா அப்படி தெரியுற? ஏன்டா டே, ஏன்டா விடுறா?
இல்லைம்மா நீங்கள் அப்புறம் அப்போ நீங்கள் என்னையிலேருந்து என்கிட்ட பேசுவீங்க கரெக்டா? பேசுவீங்க கரெக்டா?
உன் மனசுல கொஞ்சமாவது ஈரம் மானம் ரோசம் ஏதாவது இருந்துருந்துச்சுன்னா அம்மா மனசு ஊனாமல் நடந்துக்கிட்டு வாங்கிட்டு வந்திருப்ப. நீ அதெல்லாம் உன்கிட்ட கிடையாதுல்ல. உன் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு போனால் உன் பொண்டாட்டி மனம் கோணாமல் வாங்கி கொடுத்து கூட்டிகிட்டு வந்திருக்க. அதில் எனக்கு இந்த நான் கேட்டேங்கிறக்கா ரோஸ் கலர்.
அம்மா
இப்போ என்னடா உனக்கு தெரியணும், அவசியம் தெரிஞ்சே ஆகணும்ல.
ஆமாம் ஆமாம்
ரெண்டு பேருக்கும் செருப்பு வாங்கினில்ல, அதை போய் எடுத்துகிட்டு வாடா.
ஆ
அதுக்கு முன்னால் விவரம் சொல்றேன்.
செருப்பில் என்னம்மா?
சொல்கிறேன்டா, இருக்கிறனால தானே சொல்கிறேங்கிறேன். ஏன் முழிக்கிறா திறக்கு திறக்குன்னு போடா.
வாய்க்கில் என்னத்தையோ முனைங்கிட்டு போகிறேன் பாரு, வீணா போன நாய். என்ன செய்யணும் என்ன பண்ணணும் அம்மா சொன்னாலேன்னு கூட ஒரு யோசனை இல்லாமல் அறிவு கட்ட நாய் வாங்கிட்டு வந்துட்டு என்னோட விளக்க மயிறு கேட்டுக்கிட்டு வெங்காயம். இங்கே வாடி வா, இங்கேயானே எடுத்துக்கிட்டு வருவ வா. என்னை அவமானப்படுத்தணும்னே அவமானப்படுத்துறானே. வரட்டுங்க, செருப்பு வாங்குறங்கிற பேரில் என்னை அசிங்கப்படுத்தி விட்டேன். இனி மறுபடியும் நான் அதை திருப்பி பார்த்தேன்னா எனக்கு அதை விட பத்திக்கிட்டு எரியும். வாடா வாங்கி எடுத்துக்கிட்டு வா,
அம்மா ரெண்டு ரெண்டு செருப்பையும் எடுத்துகிட்டு வா, ஒன்று ஒன்று போதுமா?
எடுத்துக்கிட்டு வாடா விளக்கணே. பாரு பாருங்க,
இதுக்கு என்ன, இந்த செருப்புக்கு என்னம்மா?
பாருடா ரெண்டு செருப்பையும் பாருடா.
ம் பார்த்துட்டேம்மா, நல்லா பார்த்தேன்,
நல்லா பாத்தியா? திருப்பி திருப்பி பாருடா.
நல்லா பார்த்தேம்மா. இது ரோஸ் கலரு, இது கருப்பு கலரு.
அது எனக்கு தெரியாதா?
ஆ
திருப்பி பாரு. என்ன பார்த்த?
ஆ இவ எங்கேயோ சாணியை மிதிச்சிட்டு வந்திருக்காம்மா, நீங்கள் சாணி மிதிக்கலை. இது என்ன பச்சை பச்சைன்னு இருக்கு பின்னாடி.
நீ எல்லாம் புள்ளையாடா நீ?
என்னம்மா
இல்லை புள்ளையானே கேட்குறேன்.
வேறு என்னம்மா பார்க்க சொல்கிறீங்க?
ஆ வேற என்னம்மா பார்க்க சொல்றீங்களா?
ம்
அது அது என்னடா நம்பர் போட்டிருக்கு
இது எட்டாம் நம்பர் போட்டிருக்கு, அவளோட செருப்பு முப்பத்தி ஒம்பது போட்டிருக்கு.
தெரியுதாப்பா? இப்போ தெரியுதா உனக்கு? என்னை அவமானப்படுத்திட்டியல்ல, அசிங்கப்படுத்தணுமே படுத்திட்டியல்லண்ணே. ஆ இதை எதுக்குடா என்னைய கேட்டுக்கிட்டு இருக்க?
என்னம்மா என்ன அவமானப்படுத்தின, என்ன அசிங்கப்படுத்தின, எனக்கு ஒன்றும் புரியலம்மா.
ஆ
நம்பரில் என்னம்மா இருக்குது?
என்னடா நம்பரு இது?
ம்
என்ன சொன்ன நம்பரு இது?
எட்டு முப்பத்தி ஒம்பது.
என்ன சொன்ன? இது பெருசா அது பெருசா? என்னை அசிங்கப்படுத்தணுமே அசிங்கப்படுத்துற, கேவலப்படுத்துற.
அம்மா அம்மா அம்மா
உன் பொண்டாட்டிக்கு முப்பத்தி ரெண்டுல இருப்ப, எனக்கு எட்டாம் நம்பர்ல இருப்ப.
இல்லைம்மா, நான் சொல்கிறத முதல்ல கேளுங்கம்மா.
ஆ ஏய் எட்டு பெருசா முப்பத்தி ரெண்டு பெருசாடா?
இது கா முப்பத்தி ஒம்பது முப்பத்தி ஒம்பது பெருசுமா.
முப்பத்தி ஒன்பது பெருசாடா? அப்புறம் அப்போ உன் பொண்டாட்டி தானே பெரிய ஆளு.
அம்மா அம்மா ஏன் பொண்டாட்டி பெரிய ஆளா நீங்கள் பெரிய ஆளான்னு கேட்டால் நீங்கள் அம்மா பெரிய ஆளு?
நடிக்கிறியா? இல்லை நடிக்கிறியான்னு கேட்டேன்.
அம்மா அம்மா செ நான் என்ன சொல்கிறேன், இது செருப்போட சைஸுமா, இது சைஸ் அவளோட கால் கொஞ்சம் பெருசுமா, அதனால அவளுக்கு முப்பத்தி ஒம்பதுமா.
ஏன் எனக்கும் முப்பத்தொம்பதுல பார்த்து எடுக்க முடியானே?
இன்னொன்று இது அமெரிக்கன் சைஸுமா, அதனால்
அந்த விளக்கெண்ணையிலாண்டா எனக்கும் எடுத்துருக்க முடியானடா? நல்லா தானே சொல்லிவிட்டேன். எதுக்குடா பெருமிச்சு விட்ற?
அது கூட விடக்கூடாதா?
எதுக்கு
இப்போ இதுதான், இதனால தான்.
உனக்கு இதுவா? இதை வந்து பொண்டாட்டியோட சமட்டி எனக்கு வாங்கி கொடுக்குறதுக்கு உனக்கு மனசுல இல்லை.
சரி, இந்த செருப்பை உங்களால் போட முடியுமா?
அந்த மாடல்ல இந்த செருப்புல வாங்க முடியானே? வாங்க முடியாதா உன்னால?
அந்த மாடலில் இந்த செருப்பை வாங்கவா? என்னம்மா சொல்கிறீங்க?
ஆமா, நீ செருப்பு கடைக்கு தானே போன, வெங்காய கடைக்கு போகல இல்லை?
ம் ஆமாம்மா, நான் ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்குங்க.
ஆ
இதில் என்னம்மா கௌரவ குறைச்ச இருக்கு? நம்பர் வந்து அவள் கால் சைஸ் பெருசுமா, அதனால அம்மா இப்போ ரெண்டு பேர் காலையும்
என்னைய பார்க்குறவங்க பூரா அசிங்கப்படுத்துவா, என்னைய பார்க்குறவங்க பூரா வச்சுக்க. அதுவும் ரெண்டு பேரும் சோடியா போனோம்னு வையி, இதை விட கேவலம் வேற எதுவுமே கிடையாது. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க?
அவளுக்கு கேட்டுற போதுமா, தப்பாக நினச்சிட போறாமா.
நினைக்கட்டேன் நினைக்கட்டேன். இல்லை அவளா சொல்லியிருக்கணும்.
அம்மா
முப்பத்தி ஒன்பதுல அத்தைக்கு எடுங்க. எனக்கு
அம்மா முப்பத்தி ஒம்பது உங்களுக்கு எடுத்தேன்னா சுலகு மாதிரி இருக்கும்மா உங்கள் காலுக்கு. உங்கள் கால் குட்டி கால்மா, அதனாலம்மா அது அவங்க சைஸை பொறுத்த.
இது எவ்வளோ இருக்குது? பெருசாக இருக்குது, சின்னமாக இருக்கா?
இது உங்கள் காலுக்கு பத்தாது, இது பெருசு.
ஏய் பத்துதோ பத்துதோ சின்னமாக தானே இருக்குது.
ஆமாம்
அப்புறம் என்ன இப்போ என் காலுக்கு மாத்திரம் சொல்லக்களை வருங்கிற? ஆ
இல்லைம்மா, அப்படி அது ஒரு டைமிங்.
இதுக்கு தாண்டா என் வாயை புடுங்காத புடுங்காத புடுங்காதேன்னு சொன்னேன் உன்னைய. வீணா போனவன்.
ஏண்டா அவன் அவன் கால் சைஸுக்கு தானடா செருப்பு எடுப்பாங்க. தர்ம சங்கடம்.